பதினோரு இன்ச்சு ஸ்லீவ்ஸ் உயரம் ரெடி பண்ணிக்கிறோம். சென்டரில் வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சாரீ கிளாத்தில் வந்துட்டு ரெண்டு இன்ச்சு அகலத்தில் ஒரு பீஸ் வந்து நீளமாக கட் பண்ணிக்கிறோம். ரெண்டாக கட் பண்ண பீஸை ஒரு ஸ்லீவ்ஸை வந்து ரெண்டாக நீட்டு வாக்கில் ஷோல்டர்லேருந்து நீட்டாக ஸ்கேல் போட்டு ட்ராயிங் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு சென்டரில் வந்துட்டு அந்த ரெண்டு இன்ச்சு கலர் பீஸையும் மேலே ஒரு ஸ்லீவ்ஸும் வச்சு நீட்டாக அடிச்சிருவோம். நீட்டாக அடிச்சாச்சு. இப்போ வந்து படிமான தையல் போட்டுடலாம். ஒரு பக்கம் எந்த பக்கம் விலகி இருக்கோ அந்த பக்கம் வந்துட்டு மேலே துணியை நல்லா நழுவி விட்டு நீட்டாக சுருக்கம் எதுவுமே இல்லாமல் நீட்டாக வச்சு ஒரு படிமான தையல் போடுறோம். படிமான தையல் போட்டாச்சு. இப்போ வந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அகலத்தில் ஒரு மார்க்கர் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும். உங்களுக்கு சின்ன பூவாக வேணும்னா ஒரு இன்ச்சில் விட்டுக்கலாம். ஸ்கேலு நேட்டு நீட்டாக டேப்போ இல்லைன்னா ஸ்கேலு ஏதாவது வச்சுட்டு அங்கே இங்கேயும் கரெக்டாக ஒன்றரை இன்ச்சில் வந்து மார்க்கர் பண்ணிக்கிறோம். எத்தனை மார்க்கர் வருதோ அத்தனை மார்க்கர் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயும் வந்து மார்க்கர் பண்ணியாச்சு. மார்க்கருக்கு நேராக வந்து கரெக்டாக கட் பண்ணி விட்டுருவோம். லாஸ்ட்டாக துணியை கட் பண்ணாமல் அந்த கிளாத்தை மட்டும் கட் பண்ணலாம். நிதானமாக பொறுமையாக கட் பண்ணுவோம். ஒவ்வொரு பீஸாக வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி காமனாக ஆப்போசிட்டு கலர் வச்சாக்க சூப்பராக இருக்குது. நமக்கு என்ன கலர் இருந்தாலும் சாரியில் வந்துட்டு சின்னதாக ஒரு கலர் இருந்தால் கூட போதுங்க. நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன டிசைன் வந்து அழகாக தைக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மடித்து வச்ச ஒரு பூ அந்த பக்கம் ஒரு பூ இந்த பக்கம் மாற்றி மாற்றி தான் அடிக்கிறோம். இப்போ வந்து அந்த கட் பண்ணின பீஸு உள்ளே மடிச்சிருக்கணும், வெளியில் தெரியக்கூடாது. ரெண்டு பீஸையும் மடிச்சுட்டு எந்த பக்கம் மடிச்சிருக்கோம் மடிச்சிருக்க பக்கம் தான் திருப்பிக்கணும். முக்கோண ஷேப்பை திருப்பி அப்படியே வச்சுட்டு ஒரு மணியை வச்சு கட்டிக்கலாம். மணி வந்து ஃபஸ்ட்டு அடியில் ஒரு முடிச்சு நல்லா போட்டுட்டு மணியை கோத்துட்டு ரெண்டாவது டைம் போட்டுட்டு அடியில் நல்லா முடிச்சு ரெண்டு மலக்கு போட்டு ஊசியை நூலை கட் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த பக்கம் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் மாற்றி மாற்றி தாங்க இந்த மாதிரி பண்ணணும். எந்த பக்கம் நம்ம கட் பண்ணின பீஸை வந்து மடிக்கிறோமோ அந்த சைடு தான் வந்துட்டு அந்த முக்கோண ஷேப்பு பூவை வந்து நம்ம வந்து திருப்பிக்கணும். அதனால் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்துட்டு நம்ம வந்து இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று வைக்கிறோம் பூவு. மணி வந்து உருவிக்காமல் கொஞ்சம் டைட்டாக கட்டிடலாம். டிசைன் பார்க்குறதுக்கு சிம்பிளாகவும் லுக்காகவும் இருக்குதுங்க. நமக்கு வந்து வேலையும் ஈஸியாக இருக்குது. நம்ம ப்ளவுஸ்லேயே கூட இது மாதிரி தைச்சிக்கலாம். நான் வந்து காமனாக இருக்கட்டும்னு தான் அடுத்த கலரு வேறு கலரு வச்சுருக்கிறேன் நான்.
ஒரே ஈவனாக இருக்கணும்னா நம்ம அந்த ப்ளவுஸ்லேயே கூட எக்ஸ்ட்ரா துணி வந்து ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு விட்டுட்டு நம்ம உள்ளே ஒரு தையலை ஓட்டி தான் அந்த மாதிரி தைக்கிறோம். நெக்ஸ்ட்டு வேறு ப்ளவுஸில் அதே கிளாத்துலேயே வந்துட்டு டிசைன் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு மடிச்சுட்டு மணி வச்சு தைக்க கஷ்டம்னா ஃபஸ்ட்டு இதை மாதிரி மடிச்சுட்டு அதில் வந்து மிஷினில் இல்லை கையாலேயே த ஒரு ஒரு தையல் போட்டுட்டு கூட அதுக்கு பிறகு கூட நீங்கள் வந்து நம்ம மணி வச்சு தைக்கலாம். நான் வந்து ஒரே டைம்லேயே தைக்கிறேன். எந்த பக்கம் அந்த பீஸு வெளியில் தெரியாமல் மடிக்கிறோமோ அதே பக்கம்தான் முக்கோண ஷேப் வைக்கணும். லாஸ்ட்டு எண்டுக்கு வந்தாச்சு. ஷோல்டர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆஃப் இன்ச்சு அடிபட்டுச்சுன்னா பாக்கி டிசைன் அழகாக தான் இருக்கும். கீழே வந்துட்டு ஷோல்டர்லேருந்து கீழே சென்டர் டாட்டில் வந்துட்டு ஒரு டிசைன் தான் வைக்கிறோம் வி ஷேப்பில். வி ஷேப்பில் வந்துட்டு கிராஸாக கட் பண்ணிவிட்டு உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு ஷேப் அழகாக வச்சு மேலே அந்த என்ட்ரன்ஸ்கிட்ட கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறமா தையல் ஓட்டுறோம். பார்க்குறதுக்கு லுக்காக இருக்குது. சென்ட்ரு மாறாமல் வைக்கலாம், முன்ன பின்ன இல்லாமல் ஒரே ஈவனாக வைப்போம். பார்டர் மாதிரியும் இருக்குது, டிசைனாகவும் இருக்குது நமக்கு. இப்போ வந்து மேலே ஒரு படிமான தையல் போட்டுடுவோம். சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பார்க்குறதுக்கு லுக்காக இருக்குது. பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் தைச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.